கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையன் அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் அன்பான வணக்கங்கள் நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன்தான் அந்த சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னிங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம் இன்றைய நாள் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கக்கிழமை குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்பதாம் திருநாள் அஸ்த நட்சத்திரம் கன்னிராசி சதுர்தசி திதி வளர்புறை கும்ப கும்பலக்னம் சதய நட்சத்திர இன்றைய நாள் சந்திராஷ்டம் இதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்டுறது மனசுக்கு நிபத்திரம் அஸ்த நட்சத்திரங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரம் சந்திரன் இன்றைய நாள் வந்து கன்னி ராசின்னு சொல்லக்கூடிய புதனுடைய வீட்டில் தான் ஹஸ்தம் கிராஸ் ஆகுது ஆனால் ஹஸ்தர் நட்சத்திரத்துக்கு மேலே எந்தெந்த கிரகங்கள் ஆகுதுன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது கேது காசாதனால அதோடைய பார்வை அதோடைய பலம் அதோடைய ஸ்தான பலம் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும் ஆனால் இன்றைய நாள் என்னென்ன நடக்கணும் என்னென்ன பண்ணணுங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும் மேஷ ராசியிலது மேஷ லக்னத்தை சார்ந்திடக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய செல்ல பிராணிகளிடம் ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடாது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உணவு சம்பந்தப்பட்ட பழக்க வழக்கங்களில் கவனம் காட்டக்கூடிய நாள் வயிறு உபாதைகள் தேவையில்லாத ப்ரெஷர் டென்ஷன் வீட்டில் மூத்தவங்களோட சண்டை இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது கவனம் தேவை பெரிய ரிஸ்கான சப்ஜெக்ட்டு ரொம்ப மோசமாக இருக்கும்லாம் சொல்ல முடியாது பட் கா காஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும் ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னத்தை சார்ந்தக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் மனசில் புது விதமான எண்ணங்கள் வரும் எந்தெந்த விஷயங்களில் எதோ தப்பு பண்ணியிருக்கோம் இனிமேல் எப்படி சரி செய்து கொள்ள வேண்டும் எதை செய்தால் நாம் ஜெயிக்க வேண்டும் ஜெயிக்க முடியும் எதை செய்தால் நம்ம வந்து லைஃப்பில் பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கக்கூடிய எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள் மனசார நிறைய சந்தோஷத்தை அணிவிக்கக்கூடிய பிராப்தம் என்ற நாள் இருந்தாலும் ஏதோ ஒரு சங்கடம் ஏதோ ஒரு மனசில் ஒரு க்ளேஷம் உருவாகக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியாண்டம் மஞ்சள் மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு பொறுப்புணர்ச்சி அதிகரிக்கும் வேலையாட்கள் மூலியமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியை பெறும் பணம் வந்து எந்தெந்த விதத்தில் நம்ம சம்பாதிக்க முடியும்னு உக்கா உட்காந்து பிளான் பண்ணுவீங்க ரெண்டாவது ஒரு விஷயத்தை பிளான் பண்ணிங்கன்னா ரெண்டு நாள் ரொம்ப வேகமாக நடக்கும் அதிவேகமாக பிளான் பண்ணி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படப்படுது அதையும் கட்டமைப்புன்னு சொல்லுவோம் ஒரு விஷயத்தை வந்து ப்ரொடக்ஷனில் இருக்கிறவங்க எழுதக்கூடியவங்க ப்ராஜெக்ட் மாதிரி பிளான் பண்ணக்கூடியவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பான நாள் அன்னபூர்ணேஸ்வரி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் தாமரை நிறம் கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம் தொழில் மாற்றம் வீடு மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் மேலோங்கும் ஒரு விஷயம் ரொம்ப அதிகமான பதட்டத்தை கொடுக்கும் அதிகமான டென்ஷனை கொடுக்கும் அதிகமான சந்தோஷத்தை கொடுக்கும் மூணு விதமான எண்ணங்கள் இன்றைய நாள் கண்டிப்பாக உங்களுக்குள் ஏற்படும் புது கான்செப்டாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் திங்க் பண்ணுவீங்க ஆனால் இது கண்டிப்பாக நடக்கும் அந்த மாதிரி தான் இந்த நாள் முழுக்க முழுக்க இருக்கிறது பயணங்களில் சற்று கவனம் காக்க வேண்டிய நாள் பிழை இல்லாமல் இருப்பது நல்லது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியாக நிறம் பச்சை நிறம் சிம்ம ராசி அல்லது சிம்ஹ லக்னம் சார்ந்தவர்களுக்கு நம்ம சிந்தனைகள் நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும் பேச்சு நம்ம கண்ட்ரோல் இருக்கணும் நிறைய விஷயங்களில் வந்து இது கரெக்ட் இது தப்புங்கிற முடிவு எடுக்கக்கூடிய நாள் சில இடங்களில் மற்றவங்க சொல் பேச்சு கேட்க வேண்டிய நாள்மே வரும் ஒரு ஃபோர்ஸ் ஒரு அக்ரஷன் இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம் நாள் வீட்டில் பேசும் பொழுதும் குடும்பத்துக்கிட்ட பேசும் பொழுதும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் வெள்ளை நிறம் கண்ணி ராசி அல்லது கண்ணி லக்னம் சார்ந்தவர்களுக்கு சுபகாரியங்களுக்காக செலவுகள் இன்பமான விஷயங்களுக்கு பிரயாணங்கள் நிறைய ஆடம்பரமான செலவுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்ப்பது நன்றது பெரிய பாதிப்பு எல்லாம் சொல்ற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை நீங்க தெரியுமா உங்க வேலையை எடுத்து பண்ணலாம் நான் நாள நாளுடைய நட்சத்திரம் நல்லா இருக்கும் பொழுது பெரிய சக்ஸஸ் தான் கொடுக்கும் சில இடங்களில் விட்டு கொடுக்க வேண்டிய மனப்பான்மை நல்லா தூங்கினீங்கன்னா போகிறோம் நல்லா இருப்பீங்க ரங்கநாயகி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியானர் மஞ்சள்னர் துலாம் ராசியாக துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு இடமாற்றம் தொழில் மாற்றம் வீடு மாற்றம் வேலை மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் உடல்நிலில் சற்று கவனம் பாதிப்பு வேணும் இரவு நேரத்தில் தூக்கம் அப்படிங்கிறது சின்னதாக டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஏதோ ஒரு பதட்டம் சாயந்தரம் ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு அப்புறம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது கவனம் தேவை காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியாக நிரம்ப கருணீல நிறம் விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய வெற்றி மூத்த பெண்கள் மூலியமாக பயங்கர வெற்றி பயங்கரமான ஆனந்தம் சப்போர்ட் பயங்கரமாக அதிகரிக்கும் நீங்கள் எது செய்தாலும் சரி வீட்டில் யாரோ ஒருத்தர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு நண்பர் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய லாபம் கிடைக்கும் சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி இது கரெக்ட் இது தப்புங்கிற மாதிரி இல்லாமல் இதுதான் சரி அப்படிங்கக்கூடிய முடிவுகள் வரக்கூடிய நாள் கோபதாபங்களை தவிர்ப்பது நன்று இதனால் நிறையா ஏற்றங்கள் தான் அதிகமாக இருக்க தவிர கஷ்டங்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய நாள் தான் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திரமௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் வெள்ளை நிறம் தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தொழிலில் ஒரு விரைந்த விஷயம் நடக்கப்படுறது ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறக்கூடிய விஷயம் இன்றைய நாள் நடக்கும் ரொம்ப நாள் இது நடக்காதுன்னு எதெல்லாம் இருக்கோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கப்படுது அதனால பொதுவாகவே இன்றைய நாள் வேலைகளில் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க ஆர்வம் அதிகரிக்கும் பேசிக்கலாம் பிரயாணம் இருக்கும் சின்ன ஒரு செலவும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது பட் நீங்கள் ஆஸ் எ ஹோல் வந்து சந்தோஷமாக தான் இருப்பீங்க அதில் பிரச்சனையும் கிடையாது உணவு துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கனகதுர்கை அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியானர் மஞ்சள் மக்கர ராசியில் அது மக்கர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சாக்ஷாத் இன்றைய நாள் வந்து தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் இன்ஃபேக்ட் இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய வரக்கூடிய எண்ணங்கள் இன்ட்யூஷன் பயங்கரமாக இருக்கும் நீங்கள் என்ன உங்களுக்கு அந்த யூகனை செய்கிறீங்களோ என்ன நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ அதுதான் நடக்கும் ஆர்லஸ் சென்ற நாள் வந்து ஏதோ இடத்துல நீங்கள் பிளான் பண்ணக்கூடிய விஷயங்களோ உங்களுக்கு கனவில் வந்த விஷயங்களோ நீங்கள் நினச்ச விஷயங்களோ இன்றைய நாள் தத்ரூபமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது தெய்வ அனுகிரகம் கெட்டாக்சம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய நாள் நீங்கள் வழி நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்சானூர் அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான நிறம் மஞ்சள் நிறம் கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபதாபங்கள் வேண்டாம் வண்டி வாகனங்கள் கவனம் இன்ஃபெக்ஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அலர்ஜி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு கவனம் தேவை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான் நிறம் வெள்ளை நிறம் மீன ராசியில் மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் பார்க்குற மனுஷன் இல்லாமல் ஒரு மாதிரி டென்ஷனாக ஒரு மார்க்க மார்க்க மாதிரி இருப்பாங்க வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும் மற்ற அத்தனை பேருக்குமே இன்றைய நாள் ஏதோ ஒரு கன்ஃபியூஷனில் ஓடுற மாதிரியே இருக்கும் மோராரில் சென்ற நாள் எல்லாமே விரைவாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது உங்களுடைய மிஷன் விஷன் எதுவாக இருந்தாலும் அது கண்டிப்பாக முடிச்சிடுவீங்க அது பெரிய சக்ஸஸை கொடுக்கக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியாண்டம் மஞ்சள் நிறம் இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்குன்னா முதல் ராசி லக்னம் கன்னி இரண்டாவது மகரம் மூன்றாவது ரிஷவம் அது அத்தனை பேருக்கும் ஆவரேஜாக நல்லா இருக்கிறது அனைவருக்கும் என்றால் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க இல்லாமல் ஸ்ரீவன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வேஜனா சுகினோ பவந்து சமஸ்த சண்மங்களாணி பவன் திரோனு கொண்டுவந்து ததாஸ்து நன்றி வணக்கம் இது போன்ற திலப்பலன்கள் பலன்கள் வாரப்பலன்கள் மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க